Hello friends, Sakthi Vilas சமையலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சுவையான தித்திப்பான ரவை கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ரவை 1 கப், சுகர் 1.5 கப், முந்திரி தேவையான அளவு, உலர் திராட்சை தேவையான அளவு, ஏலக்காய் 5, நெய் அரை கப், கலர் தேவைக்கேற்ப. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாணலியில் 2 ஸ்பூன் நெய்யை விட்டுக்குங்க. நெய் கொஞ்சம் சூடானதும் முந்திரி பருப்பு போட்டு அதை வறுத்துக்கங்க. முந்திரி பருப்பு பொன்னிறமாக லைட்டாக வந்ததும் எடுத்து வச்சிருங்க. எடுத்துட்டு அடுத்து உலர் திராட்சையை போடுங்க. உலர் திராட்சை பலூன் மாதிரி லைட்டாக உப்பிரும். அப்புறம் உலர் திராட்சையும் எடுத்து தனியாக வச்சிடுங்க. அதே வாணலியில் அந்த நெய்யில் 1 கப் ரவையை போட்டு நல்லா வறுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் ரவையை வறுக்கணும். ரவையை எடுத்துட்டு தண்ணி ஊற்றணும். தண்ணீர் 2.5 கப்லேருந்து 3 கப் வரைக்கும் ஊற்றலாம். அதுக்கப்புறம் தண்ணி லைட்டாக சூடானதும் கொஞ்சம் கொதி லைட்டாக வந்ததும் கலர் போடணும். கேசரி கலர் போட்டதும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியில் நல்லா கொதி வந்ததும் ரவையை போடுங்க. ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அப்போ தான் அது கட்டியாகாத மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட முடியும். ரவை கட்டிப்படாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடணும். ரவை வெந்ததும் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய்யை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் 1.5 கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் 1.5 கப் ஆட் பண்ணியிருக்கோம். 1 கப் சுகரே போதும். சுகர் நிறைய இருக்கணும், இனிப்பு நிறைய வேணும்னு சொல்கிறவங்க 1.5 கப் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா சேர்ந்ததும் ரவையோடு சேர்ந்து நல்லா வந்ததும் இந்த மீதி இருக்கிற நெய்யை அதில் ஊற்றி நெய் ரவையோடு நல்லா சேர்ந்ததும் ஏலக்காவை பொடி பண்ணி ஏலக்காவையும் முந்திரி பருப்பு முந்திரி பழத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்பொழுது உங்களுக்கு பிடித்தமான மிகவும் சுவையான இனிப்பான தித்திப்பான RavaKesari தயார். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.